Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக மீண்டும் பலம் பெற போகிறது. அது பழைய அணியெல்லாம் ஒன்று சேர போறாங்க. சசிகலா அவர்களை வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா சந்திக்கிறாங்க, நலம் விசாரிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஓபிஎஸ் சசிகலா சந்திப்பு, டிடிவி தினகரன்லாம் ரொம்ப வீரியமாக bjp ஸ்போக் பர்சன் மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. வேலு எடப்பாடி ஒரு பக்கம் bjp இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாலும் வேலுமணி ஒரு பக்கம் bjp யோட நெருங்கிட்டு இருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் ரொம்ப பழைய ஆடி ஏடிஎம்கே ஆட்களையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்னதான் நடக்க போகுது? ஆனால் அப்பப்போ அண்ணாமலை வெர்சஸ் எடப்பாடி மாதிரி ஒரு சண்டை நடக்குது, தவம் கிடக்குறாங்க அப்படி இப்படின்னு. என்ன நடக்க போகுது? இது கூட்டணிக்கு வேற மாதிரியான முஸ்தீப்புகள்லாம் ஆரம்பிச்சிருச்சா? எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதிமுக பாஜக அவங்க உறவுல தான் இருக்கிறாங்க. அதில் வந்து நமக்கு அது வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்கிறாங்க.
அப்படியா?
தனியாக நின் நின்னதே அவங்க சொல்லி தான் நிப்பாட்டிருக்காங்க. இஸ்லாமியர் வாக்கு, தலித் வாக்குகளை வாங்கணும், நீங்கள் தனியாக நில்லுங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்புறம் சேர்ந்துக்கலாங்கிற ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட தான் தனியாக நிற்க வச்சாங்க, நிற்க வைக்கப்பட்டது. ஆனால் அது தமிழ்நாட்டில் பெருசாக அதுவும் எடுபடலை, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, திருப்பி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒன்றிணைந்த அதிமுக ப்ளஸ் பாஜக போடுவோம் அப்படின்ற ஒரு பிளான் நிற்கிறாங்க. விஜயை தனியாக நிற்க வச்சு அந்த வாக்குகளை விஜயை வச்சு பிரிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. பட் இப்போ இந்த மும்மொழி கொள்கை, நம்ம தொகுதி மறுசீரமைப்பு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்க்குறப்ப திமுகவினுடைய பக்கம் வந்து வலுவான ஒரு விஷயம் கூட்டிகிட்டே போகுது. திமுக வந்து கட்சி சார்ந்து தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணவுல வந்து இன்னைக்கு ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க. இப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு அச்சத்தை, கலக்கத்தை பாஜக சைடில் ஏற்படுத்தியிருக்கு. தேவையில்லாமல் இல்லைன்னா பாஜக அமைச்சர் யாராவது ஒருத்தர் வரைக்கும் மன்னிப்பு கேட்டதை பார்த்தீங்களா? நாடாளுமன்றத்தில் நூறு முறை மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ இந்த பக்கம் வந்து தமிழர்களாக வந்து இங்கே ஒன்று சேர்த்துறாங்க. இங்கே மொழியா ஜாதியா பிரிஞ்சு கிடக்கான், மதமா பிரிஞ்சு கிடக்கான், மொழியை டச் பண்ண ஒன்று சேர்ந்துக்கிறான்.
இப்போ தெலுங்கானாலேருந்துலாம் ஆதரவு வருது. தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானாலேருந்துலாம் ஆதரவு வருது.
ஆமாம், இன்னைக்கு டிமாலு அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு பெரிய ஒரு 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 வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டத்தை நடத்த போகிறாங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாடு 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 முதலமைச்சர் நடத்த போகிறாங்க. அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்காரு, இது வந்து தொகுதி மறுசீரமைப்பு இல்லை, எங்களை செப்பரேட் பண்ணுற வேலையை பண்ணுறீங்க, நீங்கள் எங்களை ஒதுக்குற வேலையை பண்ணுறீங்கன்னு தெலுங்கானா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு சித்தாராமையா வரன்ட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாநில முதலமைச்சர் வர்றாங்க, அகில இந்திய தலைவர்கள்லாம் வர்றாங்க. ஒரு பெரிய ஒரு கண்டன தீர்மானம் கூட்டம் நடக்க போது அது ஒரு பெரிய அளவில் அகில இந்திய அளவில் ஒரு பெரிய ஒரு ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தும் தொகுதி மறுசீரமைப்பில். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ சசிகலா வைத்தியலிங்கத்தை சந்திக்கிறது, சசிகலா வந்து ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது. அவங்களாம் ஒரே அந்த கம்யூனிட்டி பேசல அவங்க ஒரு பாசம் இருக்கும், சந்திச்சிருப்பாங்க. eps சந்திச்சிருக்கிறார்.
இல்லைங்க, கட்சி அதிமுகங்கிற ஒரு கட்சி ஒன்றிணைய போதான்னு கேட்டு நீங்க எல்லாம் சொந்தக்காரங்க சந்திச்சுட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க.
ஆமா, அந்த மாதிரி அதான் சொல்லிட்டு போறாங்க.
இப்போ அப்படி எங்க உறவுக்காரர் மாதிரியா?
உறவுக்காரரு என் கட்சிக்காரரு, நாங்கள் சந்திக்கிறதுல என்ன
ம், என் கட்சிக்காரங்களாம் உறவுக்காரங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை, அது வந்து எடப்பாடி ஏற்றுக்கிற மாட்டேங்கிறார். எடப்பாடி இப்போ ஒரு வேற ஒரு பிளான் பிளான் ஒன்று பண்ணி வச்சிருக்கிறாரு. அதுக்கு சமீபத்தில் நேற்று இன்னைக்கு உள்ள நேற்று முந்தா நாளில் ஒரு பெரிய ஒரு ஒரு வேலை நடந்திருக்கு. அதாவது பாஜக எல்லாமே பாஜகவுடைய பிளான்ல தான். பாஜக முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, bjp, அதிமுக, தேமுதிக, பாமக எல்லாம் சேர்ந்து ஒரு தனியாக அணியாக போட்டு இருபத்தி ஆறில் நிற்கலான்னு ஒரு பிளான் இருக்கப்ப நின்னாலுமே ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு ரிசல்ட் அவங்களுக்கு வந்துருக்கு. நின்னாலுமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா vijay ஒரு பக்கம் இருக்கிறாரு, நாம் தமிழர் ஒரு பக்கம் இருக்குது. தமிழர்களாக இந்த பக்கம் வந்து உணர்வு ரீதியாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை ஒன்று சேர்த்து நிற்கிது திமுகவின் பின்னாடி. அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தணும்னு சரி ஆட்டையை கலைச்சி வேற பக்கம் மாற்றுவோம் அப்படின்னு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, Vijay விஸ் Vijay பிளஸ் அதிமுக அப்படிங்கிற ஒரு இதை பார்க்குறாங்க. அதுக்கு இமிடியேட்டான ஒரு சந்திப்பும் நடந்திருக்கு. ஒரு முக்கியமான சோர்சஸ்லேருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, விஜயும் எடப்பாடியும் சமீபத்தில் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு அதில் முக்கியமான ஒரு டீலிங், ஆல்ரெடி பேசின ஒரு டீலிங் தான் அது. நாற்பது தொகுதி ப்ளஸ் வந்து ஒரு டெபுட்டி சிஎம், ஒரு மினிஸ்டர், இதுதான் அவங்களுடைய பிளானு. இதுக்கு முதலே பேசி முடியாதுன்னு சொல்லிட்டு தான் தனியாக போனாங்க. vijay தனியாக நிற்க போற அப்படின்னு தான் பிரசாந்த் கிஷோர்லாம் சொன்னார், தனியாக நிற்க போறாரு. இப்போ லேட்டஸ்ட் என்னன்னா, அதை வந்து வேணாம், அதை வந்து நம்ம தனியாக நின்னா நீங்களும் ஜெயிக்க முடியாது, நானும் ஜெயிக்க முடியாது. பாஜகவோட கூட்டணி வச்சு நம்ம திருப்பி நின்னாலுமே அங்கேயும் நம்ம வந்து பெருசாக வெற்றி பெற முடியாது, திமுக இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து ஜெயிச்சிரும் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு வந்த பிறகு தனியாக நில்லுங்க, bjp யும் அதிமுக இணைச்சி விட்டு தனியாக நிற்க வச்சுட்டு bjp தனியாக அவரு பக்கம் நின்றுட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்.
சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு
தேர்தல் பார்த்துக்கலாம், எப்படியா நம்ம சொல்கிற ஆள் தான் நிற்க போகிறாங்க, நேரடியாக வரலன்னா மறைமுகமாக சொல்கிற ஆள் தான் நிற்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பிளானை போட்டு இப்போ ச சமீபத்தில் edappadi palanisamy vijay சந்திச்சிருக்காங்க. நாற்பது தொகுதி, ஒரு டெப்டி சிஎம், ஒரு மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் முடிஞ்சதாக ஒரு தகவல் வருது.
இல்ல, இப்ப எடப்பாடி vijay கூட்டணி வந்தா அந்த கூட்டணியில சசிகலா, ஓபிஎஸ், தினகரனும் இருக்காங்களா?
அதனால அதெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க பாஜக கூட்டணியில் இருக்கிற இவர் டிடிவி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கார்.
அதாவது பாஜக, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா தனி.
பாஜக தனி, ஓபிஎஸும் டிடிவியும் bjp யில் தான் இருக்கிறாங்க.
சரி
bjp யினோட அதாவது தனியாக இருக்காங்க. சசிகலா அவர்கள் நேரடியாக அரசியலுக்கு வரல, பிரச்சாரம் பண்ணுறாங்களா யாருக்கும் பண்ணல. இப்போ அவங்கள விட்டுருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி bjp யில் இருக்காங்க, bjp தான் இருப்பாங்க. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோடு vijay கூட்டணி நாற்பது தொகுதி ப்ளஸ் டெப்டி சிஎம் ஒரு அமைச்சர் கொடுக்குறாங்க.
சரி.
இதில் ஒரு சில கட்சிகளை இழுப்பதற்கான வேலையிலும் செய்கிறாங்க. ஓப்பனாக சொன்னால் விசிகாவை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்காங்க. விசிகாவுக்கும் அதே மாதிரி ஒரு நாற்பது சீட்டு ப்ளஸ் டெப்டி சிஎம் தர்றாங்க. vck ப்ளஸ் vijay முப்பது முப்பது அறுபது சீட் கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கு ரெண்டு டெப்டி சிஎம் கொடுத்தாங்கன்னு வச்சுங்க. அது வந்து அந்த மாதிரியான ஒரு கணக்குலேஷன் போடுறாங்க. அது vck எந்த மாதிரி முடிவு எடுக்க போகுதுன்னு தெரியல. பட்
விடுதலை சிறுத்தைகளை ஆரம்பத்திலிருந்தே ஏடிஎம்கே, அந்த ஆதவ அர்ஜுனா, admk, vijay எல்லாருமே டார்கெட் பண்றது விடுதலை சிறுத்தைகளை திமுக விட்டு பிரிச்சிடணும் அப்படிங்கிறத.
இல்லை, ஒரு கட்சி வளர்ந்து வரக்கூடிய கட்சி, அந்த கட்சி அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்து போகணும்னு பார்ப்பாங்க. இப்போ முப்பது சீட் தரேன், உங்களுக்கு டெப்டி சிஎம் தரேன்னா போக மாட்டாங்களா?
எத்தனைக்கு நாளைக்கு தான் அஞ்சு சீட் ஆறு சீட்டு வாங்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. கட்சியினுடைய தொண்டருடைய நிர்வாகிகளுடைய கோரிக்கையாகவும்
அப்ப அதிமுக அதிமுக அந்த ஆசையை காட்டி கூப்பிடுது, கண்டிப்பா கூப்பிடுது.
கண்டிப்பாக கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க. அதுக்கு உண்டான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ ஓ
ஒரு முப்பது சீட்டும் பிளஸ் ஒரு டெப்டி சிஎம் தர்றாங்கன்னா போக மாட்டாங்களா? வளர்ந்து வரக்கூடிய கட்சி தன்னுடைய அதிகாரத்தை பலப்படுத்திக்கிறதுக்கு நடக்கிறது சட்டமன்ற தேர்தல் தான் நடக்கும்.
இல்ல, அது வந்து வெற்றி பெற்றால் தானே. இப்ப இது குறித்து thirumavalavan அவர்களே சொல்லியிருக்காங்க, நீங்க கொடுக்கிற துணை முதலமைச்சர் அதிகாரத்தில் பங்கு இதெல்லாம் சரிதான், இதெல்லாம் ஜெயிச்சாதான்.
இல்லை இல்லை நீங்க
அப்புறமேட்டு வெறுமனே ஏதோ அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி கூப்பிடுறது வந்து ஏத்துக்க முடியாது நீங்க அப்படி சொல்லியிருக்காரு.
யாரையும் யாரையும் அவ்வளோ ஈஸியாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. இவங்க உட்காந்து நம்ம வந்து நமக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணிட்டு vijay வரும் அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது, நாலு பர்சன்ட் தான் இருக்குது, vijay வரவே மாட்டார் அப்படிங்கிறதெல்லாம் தப்பான ஒரு கணக்கு போட்டுருக்காங்க. vijayக்கு ஒரு ஒரு ஆறு டு ஏழு எட்டு சதவீதம் வரைக்கும் vijay வரும். கூட்டணிகள் மாறுறப்ப அது கூடவும் செய்யும், அது கூடவும் செய்யும். vijay அதிமுக அப்படிங்கிற ஒரு ஒரு செட்டப் வந்த பிறகு சில கட்சிகள் அதோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அறுபது சீட்டு அறுபத்தி நாலு சீட்டு அவங்க கொடுத்துட்டாங்க, நூற்றி எழுபது சீட்டில் அதிமுக மட்டும் நிற்குதுன்னு வச்சுங்க. ஒரு நூற்றி முப்பது சீட்டு வந்தால் போதுமே, ஆட்சி அமைச்சிருவாங்களே. இது நம்ம எதையுமே அவ்வளோ அசால்ட்டாக வந்து
இல்ல, ஆனா எடப்பாடி vijay ரெண்டு பேர் மட்டும் நின்று அவ்வளவு பெரிய மேஜிக் நம்பர் வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி vijay சேர்ந்தால் திமுக இருக்கிற சில கட்சிகள் அங்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
ஆ,
எடப்பாடி vijayயும் கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சு, ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
அது கொஞ்சம் வரக்கூடிய காலங்களில் சில பத்திரிகையாளர்கள் திறந்து பேச ஆரம்பிப்பாங்க, வரக்கூடிய செய்திகள் வர ஆரம்பிக்கும், அவங்களே கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்படி vijay எடப்பாடி கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா திமுக இருக்கக்கூடிய சில கட்சிகளும் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதை வந்து நம்ம அவ்வளவு கான்ஃபிடண்டாக நம்ம வந்து இந்த கூட்டணி அப்படி இருக்குங்கிறத நம்ப முடியாது. யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அதுக்குண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது, வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உதாரணம் vck வே சொல்லுவோம், vck வே எடுத்துக்கங்களேன், டெப்டி சிஎம் கொடுத்தா ஏன் போக மாட்டாங்க? அடுத்த ஒரு கட்சி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல், பொறுப்பு இவங்கள்ட்ட தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம நம்மள்ட்ட தான் அதிகாரம் வருது, நம்மளை மீறி என்ன செஞ்சிட போகிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிட போகுது? நாலு சீட் கொடுப்பாங்க, அஞ்சு சீட் கொடுப்பாங்க வாங்கிட்டு அப்படிங்கிற உள்ளுக்குள்ள
இல்ல, இது குறித்து விடுதலை சிறுத்தைகள் தரப்புல சொல்லும்போது இங்க வந்து ஏற்கனவே தினகரன் தரப்புல இருந்து கூப்பிட்டாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலே இதே வார்த்தை தான், வெறும் அஞ்சு சீட்டு ஆறு சீட்டான்னு. ஆனா ஆறு சீட்டு வாங்கினா நாங்க நாலு சீட்டு ஜெயிச்சிடுறோம், நாலு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு எம்பியோட நிக்கிறோம், கூடுதலா சீட்டு வாங்கி ஜெயிக்கணும்ல, அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த விதத்துல இது ஒரு வெற்றி கூட்டணியா புருவாயிருக்கு. இப்போ வரையும் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கிறப்ப அவ்வளவு எளிதா அவங்க மாறிட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கணக்கா இருக்கு.
பொதுவான கருத்து.
ஆ
ஆனால் வரக்கூடிய தகவல் அப்படித்தானே இருக்கு.
இல்ல, ஏடிஎம்கே தான் முதல்ல இருந்தே முயற்சி பண்ணுதே. எடப்பாடி தான் சொன்னாரே, திமுகவை தவிர்த்து வேற யாரையும் திட்டாதீங்க, thirumavalavan திட்டாதீங்க, காங்கிரஸை திட்டாதீங்க, கம்யூனிஸ்டை திட்டாதீங்க. எடப்பாடி தான் வலை வீசிக்கிட்டு தானே இருக்கிறாரு. எடப்பாடி, ஆதவ் அர்ஜுனா.
ஒரு கட்சி ஒரு முயற்சி பண்ணும், எல்லா கட்சிக்கும் ஒரு இலக்கு இருக்கு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு திமுக விசிகாவினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கு.
அந்த ஆட்சி அதிகாரமுக்கு வர்றப்ப வேணாம்னு யார் சொல்ல போறா? நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல் தான். நாட்டில் நாடாளுமன்றத்தில் பெரிய மாற்றம் வந்துடும்.
ஆனா ஒரு பாஜகவினுடைய செயல் திட்டத்துக்கு இவர் பலியாக மாட்டார்ல. இவர் தான் இந்துத்துவாவை எதிர்க்கணும், பாஜகவை எதிர்க்கணுங்கிறாரு.
ஆனால் பதை
பாஜக வந்து பாஜகவின் செயல் திட்டத்துக்குள்ளதான் எடப்பாடி இருக்காருன்னு thirumavalavan சொல்றாரு. அவர் எப்படி போவாரு?
சரி, ஒரு முப்பது முப்பது சீட் கொடுக்குறாங்க, ஒரு இருபது சீட் ஜெயிக்கிறாரு. இவர் தயவுல தான் ஆட்சின்னா என்ன பண்ணிட முடியும்? இவர் தலைவர் தான் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், வடமாநில அரசாங்கம் செயல்படணும்னு விசிகாவுடைய தலைவர் தான் இருபது எம்எல்ஏ என்ன பண்ண முடியும்? இவருடைய கண்ட்ரோலில் தான் அரசாங்கம் நடக்கும். அந்த கூட்டணி கணக்கெல்லாம் போடுவாங்கல்ல. ஒரு கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறது, இவங்க நம்ம கூட்டணியில் ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரச்சனையில் ஒரு அடிப்படையில் ஒன்று இருக்கும், பிரச்சனையில் ஒன்று இருப்பாங்க. அகில இந்திய அளவில் பல பல வரலாறுகள் இருக்கு. தேர்தல் தேதி அறிவிக்கிற முன்னாடி வரைக்கும் இந்த கூட்டணியில் இருந்துட்டு
வைகோ மாறினாரு திருச்சி மாநாட்டில் ரெண்டாயிரத்தி ஆறுல திமுகவோட இருந்துட்டு கடைசி நேரம் ஜெயலலிதா போனார்.
அது அடுத்த நாள் காலையில மாறின வரலாறுகள்லாம் இருக்கு. இப்போ நீ இந்த கூட்டணிகளை நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு என்னென்ன என்ன நடக்கலாம். அதுக்கு ஒவ்வொரு கட்சியும் தன்னை பலப்படுத்திக்கிறதுக்கு, தன்னை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போறதுக்கு தான் பார்ப்பாங்க.
இல்ல இப்ப எடப்பாடி vijay கூட்டணி உறுதியாப்ப?
உறுதியா? ஆல்மோஸ்ட் உறுதி.
அப்படியா?
ஆமா ஆமா.
இல்லையா, அவங்க நாங்க தனித்து நின்று பலத்தை காமிக்க போறோம்னு சொல்றாங்க.
எப்ப சொன்னாரு? போன வாரம் சொல்லியிருப்பாரு, பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு. இது லேட்டஸ்ட் தகவல். தனிச்சு நின்னா ஆறு ஏழு பர்சன்ட் vijay வாங்க முடியாது.
இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படிதானே பேசுறாரு.
ஆமா, vijay vijay அதான் பிரசாந்த் கிஷோர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, ஆறு ஏழு பர்சன்ட் வாங்க மாட்டீங்கப்பா நீங்க. இதுக்கு டீலிங்கே பிரசாந்த் கிஷோர் தான். bjp ADMK விஜயுடைய அந்த அலையன்ஸ்க்கு காரணமே vijay தான். vijay தன்னால் தன்னை நினைச்சிருந்தார், நமக்கு வந்து ஐம்பது முப்பது பர்சன்ட் வாங்கிடுவோம், நாற்பது பர்சன்ட் வாங்கிடுவோம், நம்ம தனிச்சு நம்ம வந்து எம்ஜிஆர் மாதிரி முதலமைச்சர் ஆயிடுவோம். ரியாலிட்டி அது கிடையாது. உங்களுக்கு ஆறு ஏழு பர்சன்ட் மேலே தாண்டாது. தனிச்சு நின்னீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருப்பி திமுக வந்து அவங்க காலி பண்ணிடுவாங்க இப்படின்னு பல பேரும் பல அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. சில முக்கியமான மூத்த பீத பத்திரிகையாளர்கள்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் போய் அவரை சந்திச்சு அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த பிறகுதான் இந்த மனமாற்றம் ஏற்பட்டிருக்கு விஜய்க்கு. அதிமுக தரப்புலையும் நீங்கள் இந்த தடவை விட்டீங்கன்னா உங்க கட்சியும் போயிடும், நீங்களும் ஒன்றுலாம் போயிருவீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புலையும் சில வேலைகள் பிரெயின் வாஷ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு இறங்கி வந்திருக்கிறாங்க. ரைட், ஓகே, முப்பது சீட்னா பரவாயில்ல. டெபுட்டி சிஎம்க்கு இங்கே வந்து பெரிய ஒரு பவர்லாம் கிடையாது.
ஆமா ஆமா,
டெபுட்டி சிஎங்கிறது ஒரு கேபினெட் மினிஸ்டரோடைய அஞ்சு பேர் இருப்பாங்க.
யூபிலலாம் அஞ்சு பேர் இருக்காங்களாமே.
அதாவது
ஜெகன்மோகன் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திரால இருந்தப்போ நிறைய பேர் இருந்தாங்களே.
ஒரு முஸ்லீம் ஒன்று ஒரு தலித் ஒன்று போட்டிருந்தாரு.
ஆமா, ஒரு முஸ்லீம் ஒன்று, தலித் ஒன்று, அது ஒரு டோக்கன் தானே.
அது என்னன்னா, அது ஒரு அமைச்சருடைய கேட்டகரி தான். அவங்களுக்கு சிறப்பான கூடுதலான அதிகாரம்லாம் கிடையாது. அதாவது முதலமைச்சர் அங்கே இல்லாத பட்சத்தில் ஒரு மருத்துவ விடுப்பு எடுக்கிறாரு, வெளிநாடுக்கு போறாருன்னா அந்த முதலமைச்சருடைய பதவியை அந்த வேலைகளை பார்ப்பாங்க. அது கூட சைன் பண்ற அத்தாரிட்டிலாம் கிடையாது டெபுட்டி சிஎம்க்கு. டெபுட்டி சிஎம்க்குன்னு ஒரு போர்ட்போலியோ ஒதுக்கியிருப்பாங்க, அந்த போர்ட்போலியோ பார்த்துக்குவாரு. பேர் மட்டும் டெபுட்டி சிஎம்மாக இருப்பாங்க. அப்புறம் ரெண்டு டெபுட்டி சிஎம் கொடுத்துட்டு போறதுல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு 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 பிளானை போட்டு ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் இவங்க. அதுதான் இப்போ வரக்கூடிய தகவலாக இருக்குது. அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்குது. இது என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு தகவலாக இருக்குது. அது ஆல்மோஸ்ட் வந்து நம்பக்கூடிய தகவலாகவும் இருக்குது. இது எப்படி அடுத்து திமுக கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா பல வழியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நம்மள்ட்ட ஸ்ட்ராங்காக கூட்டணி பலம் ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம ஜெயிச்சிடலாம், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம நிறைய ஸ்கீம் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க.
அந்த நம்பிக்கையை காலி பண்ணக்கூடிய வேலைகளும் உள்ள நடந்துக்கிட்டு தான் இருக்கு. யாரையும் அவ்வளோ இதாக இருக்கு. இப்போ
இல்ல, எடப்பாடி vijay கூட்டணி வந்தா மக்கள் மொதல் அதை நம்புவாங்களா?
ஏன்னா vijayக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் யாரு?
யதார்த்தத்துல இப்ப
vijayக்கு பின்னாடி ஒரு அவங்களுக்கு என்ன அரசியல் இருக்கு?
ஒரு ரசிக ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறாங்க.
மூன்று புள்ளி கொள்கை தெரியுமா? புதிய கல்விக் கொள்கை தெரியுமா? இல்லை வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு தெரியுமா? வக்போர்டு திருத்த சட்டம் தெரியுமா? என்ன தெரியும் அவங்களுக்கு?
இல்ல, கொள்கை தலைவரா பெரியாரை ஏத்திருக்காங்களா?
பெரியாரே யாருன்னு தெரியுமா?
அஞ்சலை அம்மா எல்லாம் தெரியுமே அவங்க.
அஞ்சலம்மா யாருன்னு தெரியுமா? அஞ்சலை அம்மா எல்லாம் இப்பதான் பார்த்துருப்பாங்க. அப்ப vijayயின் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கூட்டம் வந்து vijayயை ரசித்த கூட்டம், ரசிகர் கூட்டம் தான். அவர்களே அரசியல் படுத்தணும், அரசியல் ஆகணும். ஆனால் இதுல ரெண்டு பேரும் ஏன் டேஞ்சர் நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த கூட்டத்தை கரெக்டாக எஜுகேட் பண்ணக்கூடிய வேலையை அதிமுக செய்யும். அதிமுகவுக்கு இன்னைக்கு வந்து அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஸ்ட்ரக்சர் இருக்கு. இப்போ நீங்க அந்த அங்க இருக்க கூட்டத்தை இவங்க சரியா கைட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு இளைஞர் கூட்டம் பெரிய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை இவங்க சரியா கைட் பண்ணிட்டாங்கன்னா அது வேற மாதிரி ரிசல்ட் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அங்கிருந்து அந்த இளைஞர் வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் முதல் முறையாக தேர்தலை பார்க்குறாங்க, ஒரு ஒரு ஆக்ரோஷமா இருப்பாங்க. அதை அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அதிமுக வட்டச்செயலாளர் கைட் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, அவங்க கையில் எடுத்து வேலை வாங்கிட்டாருன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும் ரிசல்ட்டு? யாரையும் அண்டர்எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. நீங்க யாரையும் வந்து போற போகிறது நீங்க திமுக எதிர்க்கக்கூடிய எல்லாருமே,
இல்ல, அதிமுக vijay கூட்டணியில எடப்பாடி ஜெல்லாகிறது இருக்கட்டும், அதிமுக தொண்டர்கள் vijay கூட்டணி கட்சியோட ஜெல்லாயிருவாங்களா?
ஆமா அதிமுக பெரிய இளைஞர் பஞ்சம் இருக்குல்ல இப்ப, அது ஒரு இளைஞர் கூட்டம் உள்ள வரப்ப யார் வேணாங்க போறா?
ம்
உதாரணத்துக்கு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு வச்சுங்க, அங்க vijay ரசிகர்னு ஒரு கூட்டம் வர்றாங்க, ஒரு இளைஞர்கள் கூட்டம் வர்றாங்க, ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி வயசு வயசு பசங்க வர்றாங்க, பிரச்சாரத்துக்கு பயன்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் எழுச்சியா இருக்குமா இல்லையா? அந்த வேட்பாளர் பயன்.
இல்ல, ஆனா vijay ப்ரூவ் பண்ணவே இல்லையே. vijay வந்து தன்னை யாருன்னு தனித்து நின்று ப்ரூவ் பண்ண ரெண்டு எலெக்ஷனை ப்ரூவ் பண்ணிட்டு தான் ஏடிஎம்கேட அலையன்ஸ் வச்சார். இவருக்கு எவ்வளவு பெர்சன்டேஜ், எந்த மாவட்டத்துல அதிகம், இது மாதிரி எந்த கான்செப்ட்.
vijayயை vijayயை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படக்கூடிய நபர். வெளியில போறதுக்கு முன்னாடியே பாதுகாப்பு வாங்கி வச்சிருக்காரு. அப்ப சேஃப்டியான ஒரு அரசியல் பண்ணணும், ஒரு எலைட் அரசியல் பண்ணணும்னு தான் நினைக்கிறார். அதுக்கு நமக்கு ஒரு கட்சி பேக்கப் இருக்கணும். ஒரு ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரு. இல்லை நீங்கள் ஏதாவது பத்து மாசத்துல வந்து நீங்கள் வந்து கட்டமைப்பு உருவாக்கி எலெக்ஷனில் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆக முடியுமா? அந்த ரியாலிட்டி, கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சு போச்சு vijay. அப்போ ஒரு ஒரு வலுவான ஒரு கட்சியோட டைப் பண்ணுறது தான் நமக்கு சரியான புத்திசாலித்தனம்ங்கிறது இப்போ தான் உரைச்சிருக்கு. அந்த வேலையை தான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குண்டான மூவாக போயிட்டு இருக்கு. ஆனால் அவ்வளோ ஏல அவ்வளோ திருப்பி திருப்பி நான் சொல்றதுன்னா அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாம். We Vijay Vijay plus AIADMK கூட்டணிங்கிற பட்சத்தில் அது பெரிய அளவில் ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா அந்த அந்த இவங்கள்ட்ட அனுபவம் மிக்க ஆட்கள் இருக்காங்க, அங்கே வேலை செய்யக்கூடிய இளைஞர் கூட்டம் ஒன்று இருக்குது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறப்ப அது வேற மாதிரி மாறும் கலர். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரியாமல் நம்ம வந்துட்டு யாருமே திமுக இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு காலத்தில் திமுகவோட இருந்தவங்க தான்.
திமுக எதிர்க்கக்கூடிய எல்லாரும் எடுத்துங்க, ஒரு காலத்தில் திமுகவோட நெருக்கமாக இருந்தவங்க தான். அப்போ திமுகவுடைய இன்னொன்று எல்லாம் தெரிஞ்ச நபர்கள் தான். அப்போ இந்த ஒரு சந்திப்பு, இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். கொஞ்சம் வந்து
இல்ல, vijay கட்சிக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, திமுக வேணாம் அதிமுக வேணாம், புதுசா யாரா வரட்டும் அப்படின்ட்டு இந்த விஜயகாந்த், கமலஹாசன், ரஜினிகாந்த் அந்த மாதிரி ஆதரிக்கிற ஒரு பெரிய கூட்டம் vijay ஆதரிக்குது. அவங்க வந்து அதிமுகவோட அலைன்ஸ்னா எப்பா இந்த ரெண்டும் வேணாம்னு தான் நினைச்சோம், இவங்க அதிமுகவோட போய் கூட்டணி வைக்கிறாருன்ட்டு அவங்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்களா?
ஆரம்பத்துலேருந்தே அவர் அதிமுக பேசல பாப்பா, அவங்களுக்கு தெரியாமையா இருக்கும். விஜய்க்கு ஓட்டு போடக்கூடிய ஆட்கள் மாற்றுக்கு வேண்டி ஓட்டு போடக்கூடிய ஆட்கள் கிடையாது. மாற்றம் வேணுங்கிற ஓட்டு போடக்கூடிய ஆட்கள் கிடையாது. vijay ரசிகர்கள் தான். vijay வந்து காலங்காலமாக vijay ரசிகராக இருக்கக்கூடியவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் தளபதி ஏதாவது பண்ணிடுவாரு அப்படின்னு விஜயை ரசித்த கூட்டம் தான். அவங்க வந்து அரசியல் புரிதலோட vijay பின்னாடி வரல. அவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மாற்று அரசியல் போட்டு போடக்கூடியவராக இருந்தால் நோட்டாக்கு போடுவாங்க, வேற வேற கட்சிக்கு போடுவாங்க. அந்த அந்த சதவீத வாக்குகள் வருஷம் வருஷம் விழுகும். அது இந்த வட்டம் vijay அந்த பக்கம் போனால் கொஞ்சம் குறையும். ஆனால் மாற்றி மாற்றி விழக்கூடிய வாய்ப்புகள், வேற பக்கம் போய் விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து இதை இந்த கூட்டணிங்கிறது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய ரசிகர்கள் தான். விஜயினுடைய முழுக்க முழுக்க vijay ரசிகர்கள் தான் அந்த பின்னாடி நிற்கிறாங்க. அது வரக்கூடிய காலத்தை அதை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இதற்கு பின்னாடியும் பாஜக தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவர்களை இப்போ அதிமுக வந்து அது அமித்ஷா திமுக தான், அவங்க கண்ட்ரோல் தான் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயும் அவங்க கண்ட்ரோல் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லாத்தையும் இயக்கக்கூடியவர்கள் அவர் தான். எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குருவான்ற மாதிரி தான் மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இது வரைக்கும் என்னன்னா அதிமுக கூட்டணியோடு நின்று பார்ப்போங்கிற ஒரு ஒரு பிளான் எடுத்தாங்க. பிளான் ஏ பிளான் ஏ வந்து கை கொடுக்காது, ஒட்டு மொத்தமாக ரெண்டு பேருமே சேர்ந்து குழிக்குள்ள போயிடுவோம் போடுறா தெரியுது அப்படின்னோடனே வேணாம், இது வேற ஒரு முகமுடியை போடுவோம். அப்போ இவ்வளோ vijay பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குது, இங்கே அனுபவமாக இந்த ஆட்கள் இருக்கிறாங்க, ஜாயின் பண்ணு, இப்படி ஒரு புதுசாக ஒரு ஒரு நரேஷனை செட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை கையில் எடுத்துக்கிறாங்க.
கண்டிப்பா அதிமுக கூட்டணி திட்டம் மூன்றாக பிரிந்தது ஒரு திட்டம், இப்போ விஜயோட நிற்கிறது ஒரு பிளான், இதன் மூலம் மைனாரிட்டி கிறிஸ்டின் ஓட்டை வாங்கிடலாம் அப்படிங்கிற அப்படி ஒரு திட்டம். பாஜக எல்லாவற்றையும் ஒதுக்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தா ஓட்டு விழான்னு தெரிஞ்சு அவங்க விலகி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க.
இல்லை, அவங்களோட பெரிய புத்திசாலித்தனமே தான். எந்த நேரத்து எந்த இடத்துல நேரடியாக வரணும், எந்த இடத்துல மறைமுகமாக வரணும், எந்த இடத்துல தள்ளி நின்று பார்க்கணுங்கிறது தெரியும். நேரடியாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏன் அவங்களுக்கு நிற்க தெரியாது, இரநூத்தி மூணு நாள் ஏன் நிற்க மாட்டாங்க? இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க. இப்போ அவங்க கொள்கையை இப்போ இவ்வளவு கொள்கையை பேசுகிறாங்க இல்லையா, மொழிக்கு எதிராக பேசுகிறாங்க, மாநில உரிமைகளுக்கு எதிராக பேசுகிறாங்க, ஃபண்டு கொடுக்க மாட்டோம் பேசுகிறாங்க, பெரியாரை பேசுகிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு தான் இங்கே ஓட்டு கே கிடைக்காதுங்கிறதும் தெரியும் உங்களுக்கு. ஏன் தைரியமாக பேசுகிறாங்க? அப்போ நேரடியான அரசியலுக்கு அவங்க எப்பயுமே வர மாட்டாங்க. அந்த இயக்கமே அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாய்க்களமே நேரடியான இயக்கம் கிடையாது.
அதான் அதான்
அதே வேலையை தான் இவங்க செய்வாங்க. பின்னாடி இருந்து ஒருத்தரை உருவாக்குறது, உடைக்கிறது, அழிக்கிறது, பிரச்சனையை கிளப்புறது, இதுதான் அவங்களுடைய வேலை. அதுக்கு தமிழ்நாட்டில் நேரடியாக வந்தால் ஒரு வாய்ப்பு இருக்காது அப்படிங்கும் போது இந்த வேலையை செஞ்சு பார்ப்போங்கிறது இப்போ ஒரு ஆட்டத்தை மாற்றி வைக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
பார்ப்போம். அதிமுகவினுடைய கூட்டணி குறித்து தொடர்ச்சியாக வேறு வேறு தகவல் வருது. எடப்பாடி தலைமை ஏற்றுப்பார் bjpயை, இல்லை செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக உருவாகும், இல்லை இல்லை எடப்பாடி ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்தது. ரெட்டையில எல்லாத்தையும் bjp முடைக்கிறோம் அப்படின்னு பல்வேறு தகவல் வந்து கடைசியில் vijay எடப்பாடி எப்படியாவது கூட்டணி சேர்ந்துருவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அதற்கான டீலும் பேரமும் முடிஞ்சிருச்சு, எத்தனை நாற்பது சீட்டுங்கிற அளவுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், இந்த தேர்தல் பரபரப்பு தொத்திருச்சு, இனி என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்த கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.